சைவ சமய 63 நாயன்மார்களில் சடைய நாயனார், இசைஞானியார் நாயனார் ஆகியோர் ஆதிசைவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். சோழவள நாட்டில் திருவாரூர் ஞான சிவாச்சாரியாருக்கு இசைஞானியார் மகளாக பிறந்தார். சிறுவயது முதல் சிவபெருமானின் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டு சிறந்த சிவபக்தியாக வாழ்ந்தும் வளர்ந்தும் வந்தார். இவர் திருவாரூரில் உள்ள தியாகராஜர் மீது பெரும் பக்தி கொண்டவராக இருந்தார். குழந்தை பருவம் முடிந்து திருமண பருவத்தை அடைந்ததும் இவர் திருமுனைபாடி நாட்டில் உள்ள திருநாவலூரில் ஆதி சைவ மரபில் வந்த சிறந்த சிவபக்தரான சடையனார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தனக்கு பிறக்கும் குழந்தை தர்ம வழியில் வாழ வேண்டும் என்பதற்காக குழந்தையை கருவில் சுமக்கும் போதே சிவ நாமங்கள் மற்றும் சிவஸ்துதிகளை கற்பித்தார். இசைஞானியார் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை புத்திரனாக பெறும் பாக்கியத்தை இசைஞானியாருக்கு அருளினார். திருநாவலூரில் உள்ள இறைவனின் நாமம் ஆரூரார் என்பதாகும். ஆதலால் சடைய நாயனார் சுந்தரருக்கு ஆரூரார் என்று பெயரிட்டார். திருநாவலூர் இறைவனாரை வழிபட வந்த நரசிங்கமுனைய நாயனார் திருநாவலூர் வீதியில் தேர் உருட்டி விளையாடிய ஆரூராரைக் கண்டு அழகில் மயங்கினார். ஆரூரார் பற்றிய விவரம் அறிந்த நரசிங்க முனையனார் சடைய நாயனாரிடம் சென்று ஆரூராரை வளர்க்கும் பணியை தம்மிடம் ஒப்படைக்குமாறு வேண்டினார். சடைய நாயனாரும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஆரூராரை நரசிங்க முனைய நாயனாரிடம் ஒப்படைத்தார்கள். இறைவன் மீது அன்பு செலுத்திய இருவரும் இறுதியில் இறைவனின் திருபாதம் அடைந்தார்கள். இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.